அத்தியாயம் 3, உடன்படிக்கை. வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசியும் பாண்டிய மன்னனும் இந்த 3 நாளைக்குள்ள ஒரு நல்ல நண்பர்களா மாறிட்டாங்க. புலிகேசி அங்கிருந்து கிளம்புறாரு. கிளம்பக்கூடிய நேரத்துல பாண்டிய மன்னன் கிட்ட சொல்றாரு, கொள்ளிடத்தினுடைய வடகரைக்கு வந்து என் கூட நீங்க 3-4 நாள் தங்கி இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதனால பாண்டிய மன்னன் என்ன பண்றாரு, தன்னோட முக்கிய மந்திரி அந்த குறுநில மன்னர்களோட சேர்ந்து மறுநாள் கொள்ளிடத்தின் வடகரைக்கு வந்து சேர்றாரு. புலிகேசி பாண்டிய மன்னனையும் குறுநில மன்னர்களையும் ராஜ உபச்சாரங்களோட வரவேற்கிறாரு. அதே மாதிரி தடபுடலா விருந்து வைக்கிறாரு. புலிகேசி தன்னுடைய நால்வகை படைகளையும் பாண்டிய மன்னருக்கு சுத்தி காட்டி அவரை பிரமிக்க செய்கிறாரு. அதே நேரத்துல வாதாபி படையில் இருக்கக்கூடிய வில்லாளிகள், வாழ் வீரர்கள், மல்லர்கள் இவங்க எல்லாருமே அந்த பேரரசர்களின் முன்னிலையில தத்தம் திறமைகளை வெளிப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாதாபியின் அரண்மனை கவிஞர் அந்த சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப பல புகழ்ச்சி கவிதைகளை பாடுறாரு. அந்த புலவரினுடைய பாடலை பாத்தீங்கன்னா அந்த புலவர் நல்லா உருட்டியிருக்காருங்க. கணக்கற்ற வெண்குடையும் வெண் சாமரங்களையும் பார்க்கும்போது அலையெறியக்கூடிய திருப்பாற்கடலை ஒத்து இருந்துச்சா அந்த வாதாபி சைனியம். இப்படி கடல் மாதிரி வரக்கூடிய வாதாபி சைனியத்தை பார்த்த உடனே காஞ்சி மகேந்திர பல்லவன் நடுநடுங்கி போய் தன்னுடைய சிறு குட்டையை ஒத்த, அதாவது கொஞ்சமான படை வீரர்களையும் கூட்டிக்கிட்டு என்ன பண்ணிட்டானா, காஞ்சி கோட்டைக்கு உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டானா. இந்த புலவர் சொல்றதை கேட்டா மகேந்திர பல்லவரும் மாமல்லரும் என்ன செய்வாங்களோ தெரியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசி இருக்கிறார்ல, அவர் வந்து கயல் மீன்கள் துள்ளி விளையாடக்கூடிய காவிரி நதியை பாக்குறதுக்காக தெற்கு நோக்கி வந்தாராம். அந்த காவிரி நதிக்கரையில பாண்டிய மன்னனை பார்த்து அவ்வளவு சந்தோஷப்பட்டாராம். அவர் காவிரி ஆற்றினுடைய தென்கரைக்கு போறதுக்காக நடுவுல யானைகள் எல்லாம் வரிசையா நிப்பாட்டி யானை பாலம் அமைக்கிறார் இல்லையா, இதனால காவேரியின் நீரோட்டம் ஒரு பக்கம் தடைப்பட்டுருச்சான். ஆனா மறுபக்கமும் தண்ணி வெள்ளமா போகுதாம். என்னன்னு பார்த்தா ஒரு பக்கம் தடைப்பட்ட தண்ணி மறுபக்கம் எப்படி வருது அப்படின்னு பார்த்தா இந்த வரிசையா நிக்குது இல்ல யானைகள், இந்த யானைகளினுடைய மத நீர் காவிரி ஆற்றில் வடிந்து அந்த மத நீர் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுது அப்படின்னு சொல்லி இந்த புலவர்கள் உருட்டு உருட்டுன்னு உருட்டியிருக்காங்க. இந்த உருட்டு கவிதையை கேட்ட பாண்டிய மன்னரும் மற்ற சிற்றரசர்களும் மது உண்டவர்களைப் போல் மயங்கி நிற்கின்றார்களாம். பேரரசர்கள் 2 பேரும் நல்லா பேசுனதுக்கு அப்புறம் பாண்டிய மன்னன் கிளம்புறாரு. கிளம்பும் போது புலிகேசி கிட்ட வந்து சொல்றாரு, சத்யாச்சிரையா, பல்லவனை முறியடிச்சு காஞ்சியை நீங்க கைப்பற்றினதுக்கு அப்புறம் அப்படியே போயிடக்கூடாது, நேரா நீங்க என்ன செய்யணும், மதுரைக்கு வந்து மதுரையினுடைய சீர் சிறப்பு இதையெல்லாம் நீங்க பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்றாரு. மதுரைக்கு வாரேன்னு சொல்ற புலிகேசி காஞ்சியை பத்தி எழுதின புத்த பிக்ஷு மதுரையை பத்தியும் எழுதியிருந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு பெருமூச்சு விடுறாரு. உடனே பாண்டிய மன்னன் பௌத்த துறவியை பத்தி கேட்க ஆரம்பிக்கிறாரு. நானே கேட்கணும்னு நினைச்சேன், பௌத்த துறவி எங்க, நாகநந்தி அடிகள் உங்க கூட இருப்பாருன்னா நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே புலிகேசி சொல்றாரு, பௌத்த துறவியை பத்தி எந்த தகவலும் இல்ல, அவர் மதுரைக்கு வந்திருந்தாருல்ல, உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு கிளம்புனாரு, எங்க போறதா சொன்னாரு அப்படின்னு புலிகேசி கேட்கிறாரு. பௌத்த துறவி மதுரைக்கு வரும்போது எங்க அப்பா காலம் ஆயிட்டாரு. அந்த நேரத்துல ஏற்பட்ட குழப்பத்தினால பௌத்த துறவியை சிறையில வச்சுட்டாங்க. என்னோட முடிசூட்டு விழாவுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் பௌத்த துறவி சிறையில இருக்கிறது. உடனே நான் அவரை விடுதலை பண்ணினேன். விடுதலையான உடனே பௌத்த துறவி கேட்ட மொதல் கேள்வி, வாதாபி சைனியம் காஞ்சிக்கு வந்துருச்சா அப்படிங்கிறது தான். இல்ல, இன்னும் வடபெண்ணை கரையிலே தான் இருக்கு அப்படின்னு நான் சொன்ன உடனே அவருக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியமா தான் இருந்துச்சு. என்னைய உடனே கொள்ளிடக்கரைக்கு வர சொன்னாரு. அதுக்கு முன்னாடியே தான் போயிடுறதா சொன்னாரு. அதுக்கப்புறம் அவர் உங்களை சந்திக்கவே இல்லையா அப்படின்னு மறுபடி பாண்டிய மன்னன் புலிகேசி கிட்ட கேட்கிறாரு. இல்ல, அவர் என்னைய பார்க்க வரவே இல்லை. இந்த மூடன் துர்விநீதனாலதான் பௌத்த துறவிக்கு எதுவும் பிரச்சனை வந்திருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படிங்கிறாரு புலிகேசி. உடனே பாண்டிய மன்னன் சொல்றான், பௌத்த துறவி என்கிட்ட சொன்னது ஒண்ணு, ஆனா துர்விநீதன் செஞ்சது வேற ஒன்னா இருக்கு. ஒருவேளை மகேந்திர பல்லவன் தப்பி ஓட முயற்சி செஞ்சா நான் கொள்ளிடக்கரையில நின்று தடுக்கணும்னு, துர்விநீதன் மேற்கு எல்லையில நின்று தடுக்கணும்னு ஏற்பாடு செஞ்சிருக்கிறதா பௌத்த துறவி என்கிட்ட சொன்னாரு. ஆனா அப்படி இருக்கும்போது துர்விநீதன் எதுக்காக அவசரப்பட்டு காஞ்சிக்கு போனான்? அதனாலதான் புள்ளலூர்ல பிரம்மாதமா வெற்றி அடைஞ்ச மாதிரி இந்த பல்லவன் காட்டிக்கிறான் அப்படிங்கிறாரு பாண்டிய மன்னன். உடனே புலிகேசி சொல்றாரு, இந்த கிராம மக்கள் கிட்ட பௌத்த துறவி பத்தியோ துர்விநீதன் பத்தியோ கேட்டா எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கிறாங்க. எனக்கு வர்ற கோபத்துக்கு இந்த கிராமத்தை எல்லாம் தீக்கிரையாக்கிடலாமான்னு தோணுது அப்படின்னு வெறி பிடிச்ச மாதிரி சொல்றாரு புலிகேசி. ஒற்றற்படை தலைவன் துர்விநீதனை பத்தி ஏதோ சொன்னான்னு சொல்ற பாண்டிய மன்னன் ஒற்றற்படை தலைவனை கூப்பிட்டு துர்விநீதனை பத்தி விசாரிக்கிறாப்ல. புள்ளலூர் போர்ல தோல்வி அடைஞ்ச கங்கராஜா துர்விநீதன் தெற்கு நோக்கி ஓடி வந்திருக்காரு. அவரை துரத்திக்கிட்டே மாமல்லரும் வந்தாராம். அந்த நேரத்துல திருப்பாற்கடல் ஏரி உடைஞ்சதுனால மாமல்லரால துர்விநீதனை துரத்தி வர முடியல. ஆனா கங்கராஜா துர்விநீதன் தென்பெண்ணைக்கு இக்கரையில வந்து பாடலிபுத்திரத்து சமணர் பள்ளியில ஒளிஞ்சுக்கிட்டாராம். திருக்கோவலூர் கோட்டை தலைவன் சமண பள்ளியை இடிச்சு கங்க மகாராஜாவை சிறைப்பிடிச்சிட்டு போனதா ஜனங்க பேசிக்கிட்டாங்க. திருக்கோவலூருக்கு தெற்க உள்ள மலை பிரதேசத்துல சிறை வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க அப்படிங்கிறாரு ஒற்றற்படை தலைவன். அதுக்கப்புறம் இந்த பேரரசர்கள் ரெண்டு பேரும் கலந்து ஆலோசிச்சு ஒரு முடிவுக்கு வராங்க. புலிகேசி காஞ்சிக்கு திரும்ப போய் முற்றுகையை ஆரம்பிக்கணும்னு, காஞ்சியை அடிபணிய வைக்கிற வரைக்கும் வாதாபி சைனியத்துக்கு பாண்டிய மன்னன் உணவு அனுப்பணும் அப்படிங்கிறதும் முடிவாகுது. அதே நேரத்துல கொள்ளிடத்துல தண்ணீர் குறைஞ்ச உடனே பாண்டியன் தன்னோட சைனியத்தோட நதியை தாண்டி முன்னேறி வந்து தென்பெண்ணை நதி வரைக்கும் கைப்பற்றிக்கிடணும் அப்படின்னும் திருக்கோவலூர் கோட்டை தலைவனை பிடிச்சி தக்க தண்டனை கொடுக்கணும்னு தீர்மானிக்கிறாங்க. இந்த உதவிகளை செய்யற பாண்டிய மன்னனுக்கு கைமாறா குமரி முனையில் இருந்து தென்பெண்ணை வரைக்கும் உள்ள பிரதேசத்தின் மகா சக்கரவர்த்தியா ஜெயந்தவர்ம பாண்டியனை புலிகேசி அங்கீகரிக்கணுங்கிற உடன்படிக்கைய ரெண்டு பேரரசர்களும் ஏற்படுத்திக்கிறாங்க. இந்த உடன்படிக்கை திருப்தியானதுனால வாதாபி புலிகேசி காஞ்சியை நோக்கி போறாரு. ஜெயந்தவர்ம பாண்டியன் மறுபடியும் கொள்ளிடத்தின் தென்கரையை போய் சேர்றாரு. இவங்க ரெண்டு பேர் நினைச்சதும் நடக்குமா?